வணக்கம். இன்றைக்கு ஸ்கூலுக்கு கொண்டு போகிறதுக்கு கப் கேக் மகள் கேட்டிருந்தவா. அந்த கப் கேக் எப்படி செய்த நான்ன்றதை தான் இன்றைக்கு செய்து காட்டியிருக்கிறேன். ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கிறேன். இந்த கோதுமை மாவை இந்தியாவில் நீங்கள் மைதா மான்னு சொல்லுவீங்க. 1/3 பங்கு கொக்கோ பவுடர், பேக்கிங் பவுடர் ஒரு தேக்கரண்டி. இந்த பொருட்கள் எல்லாத்தையும் நன்றாக அரைத்தெடுக்க வேணும். வீட்டில் இருந்தே கைத்தொழில் ஏதாவது செய்ய வேணும் என்று விரும்பினீங்களா இவ்வாறு இலகுவான முறையில் நீங்கள் கப் கேக் செய்து நீங்கள் வியாபாரம் செய்யலாம். கொக்கோ பவுடர் எல்லாம் நன்றாக அரித்து நீங்கள் சேர்த்தீங்கன்றா தான் கேக் நல்லா வரும். ஏனென்றால் அந்த கொக்கோ பவுடர் கட்டியாக இருக்கும். அரித்தெடுத்த பிறகு இவ்வாறு நன்றாக கலந்து விட வேணும். இந்த கலந்து விடுற இந்த டைமில் உங்களுக்கு விருப்பமெண்டா கால் தேக்கரண்டி உப்பு சேர்க்கலாம். நான் பிறகு சேர்த்த நான் ஒரு கப் சீனி எடுத்திருக்கிறேன். சீனியோட ஒரு பெரிய முட்டை ஒன்று சேர்த்துக்கொள்கிறேன். சின்ன முட்டையண்டா நீங்கள் ரெண்டு சேர்க்கலாம். அரை கப் வெஜிடபிள் ஆயில் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு விருப்பமெண்டா சன்ஃப்ளவர் ஆயில் அல்லது பட்டரை மைக்ரோவில் வச்சு ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் அதையும் சேர்த்துக்கொள்ளலாம். இதோட அரை தேக்கரண்டி வெனிலா சேர்த்துருக்கிறேன். மற்றது முட்டையில் வெடுக்கு இருக்கும், அந்த வெடுக்கை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். வெடுக்கு மணக்குமன்றதுக்காண்டி நான் வெனிலா சேர்த்துருக்கிறேன். இதில் சேர்த்துருக்கிற எல்லா பொருட்களையும் நன்றாக 5 நிமிடம் அடித்தெடுக்க வேணும். இந்த சீனி 5 நிமிடம் வரைக்கும் நீங்கள் அடிச்சிங்களாண்டா சீனியெல்லாம் கரைஞ்சி வந்துடும். இல்லாட்டி நீங்கள் சீனியை மிக்சியில் அரைச்சிட்டு நீங்கள் பவுடராக கூட சேர்த்து இவ்வாறு அடித்தெடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நன்றாக அடிபட்டு வந்துட்டது. இந்த டைமில் நான் கால் தேக்கரண்டி உப்பையும் சேர்த்து நன்றாக அடித்தெடுத்து கொள்கிறேன். இவ்வாறு அடித்தெடுத்த பிறகு ஏற்கனவே அரைத்து வச்சிருக்கிற இந்த பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து கட்டி இல்லாமல் இவ்வாறு நன்றாக கலந்தெடுக்க வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கேக் கலவை கட்டி இல்லாமல் நன்றாக நான் கலந்தெடுத்துட்டேன். இப்போ கேக் செய்கிறதுக்கு கேக் தட்டில் இந்த கப் கேக்குக்கான பேப்பர் கப்பை வச்ச பிறகு கேக் கலவையை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கொள்கிறேன். இந்த கப் கேக் முழுவதும் நீங்கள் கலவையை ஊற்றாமல் அரைவாசி ஊற்றி நீங்கள் பேக் பண்ண வேணும். அரைவாசி ஊற்றி பேக் பண்ணிங்களா தான் ஃபுல்லாக உங்களுக்கு கேக் பேக் ஆகி வரும். ஏற்கனவே 5 நிமிடம் ப்ரீ ஹீட் செய்து வச்சுருந்தேன் நான் ஓவனை. அதில் இந்த கப் கேக்கை வச்சு பேக் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். கரண்ட் அடுப்பும் கேஸ் அடுப்பும் வித்தியாசப்படும். அதன் அளவை இதில் பதிவிட்டிருக்கிறேன். இந்த கேக் பேக் பண்ணி எடுக்கிறதுக்கு எனக்கு 18 நிமிஷம் எடுத்தது. நான் பேக் பண்ணினது கரண்ட் ஓவன். கேக் நல்லா அவிஞ்சு நல்லா சாஃப்டாக வந்திருக்குது. நான் செய்த அந்த கலவையில் 14 கப் கேக் செய்த நான்.
400 கிராம் ஐசிங் சுகர் எடுத்திருக்கிறேன். இந்த ஐசிங் சுகரை விட 3/4 கப் கொக்கோ பவுடர் சேர்த்து அரைத்தெடுக்க வேணும். இந்த அரித்தட்டு சின்ன நின்றபடினால் நான் பிறகு கொக்கோ பவுடரை சேர்த்து அரைத்தெடுத்த நான். இவ்வாறு அரைத்தெடுத்த பிறகு நன்றாக கலந்து விட வேணும். அன்சால்டட் பட்டர் 250 கிராம். இந்த ஐசிங் செய்கிறதுக்கு முன்னதாகவே 5 நிமிஷம் வெளியில் எடுத்து வச்சுட்டு அதுக்கு பிறகு தான் ஐசிங் செய்ய வலிக்கிட்டு நான். பட்டரை சேர்த்து 5 நிமிடம் இவ்வாறு அடித்தெடுத்தீங்கண்டா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பட்டருன்ற கலர் வெள்ளை நிறத்துக்கு வந்துட்டது. இப்போ அரைத்து வச்சிருக்கிற ஐசிங் சுகர் கொக்கோ பவுடரை முழுவதும் சேர்க்காமல் இவ்வாறு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இவ்வாறு நன்றாக அடித்தெடுக்க வேணும். இப்போ ஐசிங் ரெடி ஆயிட்டுது. இது செய்கிறதுக்கு ஒரு நொசல்ஸ் எடுத்திருக்கிறேன். அதோட பைப்பிங் பேக்கில் போட்டுட்டு இந்த ஐசிங்கையும் சேர்த்து நான் இவ்வாறு செய்தெடுத்திருக்கிறேன். உங்களுக்கு என்ன வடிவத்தில் செய்ய விருப்பமோ அவ்வாறு நீங்கள் செய்தெடுக்கலாம். இந்த கப் கேக் எல்லாமே செய்தெடுத்த பிறகு ஸ்ப்ரிங்கிள்ஸ் கொஞ்சமாக இதுக்கு மேலே தூவிக்கொள்கிறேன். இது சின்ன பிள்ளைகள் சாப்பிட்றபடினால இந்த கப் கேக்குக்கு இவ்வாறு டெக்கரேட் செய்து கொடுத்துருக்கிறேன். இந்த செய்முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.